ஓம் நம சிவாய.
Spiritual jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். பிறக்க இருக்கின்ற விசுவாவசு வருடம் அனைவருக்கும் அனைத்து நற்பலன்களையும் நல்கட்டும். நான் உங்கள் அனைவருடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா சூரியன், மந்திரி சந்திரன். காலபுருஷ தத்துவ ரீதியாக ஆத்மகாரகன் அமர்த்தியக்காரகன் இருவருமே ராஜா மந்திரியாக வருவது இந்த வருடத்திற்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தர்ம நெறியில் செல்பவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இது. யாரும் தர்மத்தை கைவிடக்கூடாது. தர்ம நெறி ஒன்றுதான் நமது பூர்வ புண்ணிய கர்மாவை நீக்கி நமக்கு நல் வழிப்படுத்த முக்தியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மார்க்கம் ஆகும். இந்த விசுவாவசு வருடத்தில் எலக்ட்ரானிக் பொருட்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள் இவைகள் எல்லாமே ஒரு வெற்றிகரமான அமைப்பு கண்டிப்பாக அமையும். பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளினால் அவமானப்பட நேரிடலாம். அதற்கு உண்டான கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ இதில் கும்ப லக்னத்தில் இந்த வருஷம் பிறக்குது. லக்னத்துக்கு 2ல, அதாவது மீனத்தில் சனி, புதன், சுக்கிரன், ராகு இருக்கிறாங்க. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான மேஷத்தில் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானம் என்று சொல்லும் 4ஆம் இடமா ரிஷபத்தில் குரு பகவான் எழுந்தருள் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், 9 என்று சொல்லக்கூடிய துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த புது வருடம் பிறக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயம்தான் சொல்லணும். ஏன்னா 7ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உச்சம் பெறானா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும், பொதுவான விஷயம். அப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாலே நவகிரகங்களின் நாயகன், தலைமை பண்பு, அரசு வட்டாரங்கள், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இவர்கள் வந்தால் எந்தளவு ஆன்மீகத்திலையும் தர்ம நெறி தவறாமல் இருக்கிறார்கள், அவர்கள் மேன்மேலும் மேன்மையை அடைவார்கள். அதே சமயம் இரண்டாம் இடத்தில் சனுவும் ராகுவும் சேர்ந்து குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த இரண்டாம் இடம் குருவோட வீடு. அந்த குருவோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ராகுவும் சனியும் அந்த குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார்கள். குரு இருப்பதோ நிலராசி, அவர் ராகு சனியும் சஞ்சரிப்பதோ நீர் ராசி. நான் இதை 2 வருடத்துக்கு முன்னாலே நம்ம சொல்லியிருந்தோம், 2025 சனி பெயர்ச்சி அப்புறம் சில விளைவுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அது நம்ம இந்த யூடியூப் சேனல்லையே பதியப்பட்டுள்ளது. வந்து இந்த பூகம்பங்கள் வருவது, சந்தர்ப்ப காலம் தவறி மழை பெய்வதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சனி ராகுவின் பார்வை என்பது மே மாதம் 14ஆம் தேதி வரை இருக்கும். ஏன்னா மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த படி ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டங்களில் வந்து மே மாதம் ராகுவும் பெயர்ச்சியாகி வந்துடுறாருங்க மே மாதம் கடைசியில். நம்ம அதை பற்றிலாம் அடுத்த பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அரசியல்வாதிகளுக்கும் அரசுக்கும் மதவாதிகளுக்கும் இடையே சற்று மனக்கிலேசங்கள் வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. என குருவை பார்ப்பதனால் வந்து வினை. பொருளாதார வளர்ச்சி மேன்மை அடையும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் விலைகள் சற்று ஏறி இறங்கும். பெட்ரோல் டீசல் விலையும் கொஞ்சம் ஏறி இறங்கும். ஏறும் இறங்குங்க சிலதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. ஏன்னா கலியுகத்தில் வந்து மனிதர்கள் தன் கர்ம நெறி தவறி நடக்கும் பொழுது அவங்க செய்யறது தவறுன்னு அவங்களுக்கே புரியாது செய்வாங்க. அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிச்சு தான் தீரணும். அதுலேருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நீதிநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்றுமே இந்த விசுவாவசு வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு செய்யுள், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடப்பதற்காக பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே துவங்கல் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவேனே. அபிராமி அந்தாதியோட இந்த 25வது செய்யுளை எல்லாருமே படிங்க. அதை எல்லாருமே படிச்சீங்கன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து நல்லது கெட்டது சிந்திக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்து மேன்மேலும் உங்கள் வாழ்க்கை உய்வுறச் செய்யும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, எதுக்குமே பொறுப்பேற்றுக்காதீங்க. இந்த வருஷம் சரியில்லை. ஏன்னா தர்ம நெறிங்கிறது ரொம்ப முக்கியமான விசுவா வசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால தர்ம நெறி கடைபிடிக்க வேண்டிய ஒரு சம்பத்சரம் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகையால் சற்று தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்து ஆன்மீகத்தில் மனதை நினைத்து பேரும் புகழோடும் சீரும் சிறப்போடும் அனைவரும் வாழ வேண்டும் என்று அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் சென்றிருக்கிறார்.
இப்போ வந்து ஏழரை நாடு சனி முடிஞ்சிருச்சுங்கிற கதை தானே உங்களுக்கு. ஏழரை நாடு சனி தெரியும். பொதுவாகவே மகர கும்பராசிக்கு ராசியாதிபதியே சனிங்கிறதுனால ஏழரை நாடு சனி பற்றி அவங்கெல்லாம் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்வது உண்டு. என்னோட அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து சனி பகவானை பற்றி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது அவங்களுக்கு வந்து. அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. மகர ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் மிகவும் பிரகாசமாக இருக்கு. 7ஆம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். 9ல கேது இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தந்தையோட சில பிணக்குகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதில் பொறுமை கடைபிடிப்பது நல்லது. முன்னோர்களை என்னைக்கு நம்ம வசப்பாடிடக்கூடாது. கோபம் ஆத்திரங்கள் வரும், ஏதாவது பைத்தியத்தனமாக செய்வாங்க வயசாகி போச்சுன்னா. அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து ஆத்திரப்படக்கூடாது. அவசரப்படாமல் இருந்துகிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக அது நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அவரோட ஆசி நமக்கு கிடைக்கும். அதை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் இந்த புது வருடம் பிறக்கும் பொழுது 5இல் குரு இருக்கிறான். அதுவும் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம்தான். 5இல் குரு இருந்தால் பல பிரச்சனைகளை தீர்க்கும். 5ஆம் இடத்துக்கூடிய குரு வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை அது பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கும், என் உங்கள் ராசியையும் பார்க்கும். மகர ராசிக்காரர்கள் உடல்நிலை எல்லாம் சீராகும். இந்த விசுவாச வருடத்தில், விசுவாவசு வருடத்தில் மகர ராசிக்காரர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் உடல்நிலை கண்டிப்பாக சீராகும். மனோதிடம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் வீரிய காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு சஞ்சரிப்பதால் புது உத்வேகத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். நிச்சயமாக அதில் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்கிறனால் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் முயற்சிகளினால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். கேஸெல்லாம் கோர்ட்டு கேஸ் எதுவும் இருந்துச்சுன்னா போதும், அது உங்களுக்கு சாதகமாக அமைப்புக்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் புதன் பகவான் அங்கே இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த புத்தியை தருவான். சிந்தித்து செயலாற்றும் தன்மை உங்களுக்கு தானாக வரும். எது ஒன்று நடக்குதுன்னா இது ஏன் நடக்குது யோசிப்பீங்க. இப்போ நம்ம திடீர்னு வந்து பண்ணுற உதவி பண்ணனா ஏன் உதவி நமக்கு பண்ணுறான், இது இவனுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குதா, இல்லை நமக்கு ஏதாவது பின்னால் வச்சுட்டு நமக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிட போறானா? சிந்தித்து செயலாற்றும் தன்மை அது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வேண்டும். அந்த தன்மை சற்று அதிகரிக்கும். கிரக பயிற்சிகள் என்பது வருடம் பிறந்திருக்கும். நான் மே மாதமே ராகு கேதுவர பயிற்சி ஆறாங்க. உங்களுக்கு கேது வந்து 8க்கு வந்துடுவாப்புல, ராகு வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவாப்புல. அப்போ அந்த நேரத்தை என்ன செய்யணும்னா வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை சற்று நீங்கள் கண்ட்ரோல் செஞ்சுக்கணும். தேவையற்ற வார்த்தைகளை உதிர்த்து அதனால் புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சி அப்புறம் மே மாதத்துக்கு பிறகு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஏன்னா இப்போ எல்லாமே சனி பெயர்ச்சி ஆச்சு, குரு பெயர்ச்சி ஆக போகுது, ராகுக்கு பெயர்ச்சி ஆக போகுது, எல்லாமே பெருமை பயிற்சி ஆகத்தானே செய்யுது. அது எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்த தட்டு பாதிப்புகளை கொடுக்கும் ராகு. அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தான்னா வார்த்தைகள் விஷம் கக்குவதை போல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நியாயமே பேசினாலும் எதிராளிக்கு அது நியாயமாக படாது. இவனுக்கு என்ன வேண்டி கிடக்குது, இவன் வேலையை பாட்டி இவன் போக வேண்டியதானே, நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நம்ம நல்லது தான் சொல்லியிருப்போம். ஆனால் அவன் நல்லதாக புரியாதவங்களுக்கு. அப்போ அதனால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புத நற்பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகளில் கவலை இல்லாமல் இருக்கலாம். குழந்தைகள் கல்விகளில் சிறந்து விளங்குவார்கள். படிப்பாற்றல் அவர்களுக்கு கல்வி ஆற்றல் வந்து மேன்மை அடையக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிறது. அதுபோக மகர ராசிக்கு வந்து ஓரளவு அற்புதமான ராசின்னு தான் சொல்லணும் இந்த வருஷம் வந்து விசுவாச வருஷம். இதில் மேலும் நீங்கள் அற்புதத்தோடு விளைவதற்கு இல்லை வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் முயற்சி பண்ணுறீங்களா, கோவில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு வந்து உணவு வாங்கி போடுங்க. நீங்கள் சாமி கும்பிடுறீங்களோ இல்லையோ, மீன்களை போடுங்க. நம்ம மச்சாவதாரம் தான் நம்ம முதல்ல வந்ததே. இல்லை மீன்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவுகளை வாங்கி போடுங்க நீங்கள். இது உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நற்பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும். முடிந்தால் மகர நெடுங்குழைக்காதர் தென் திருப்பேரை, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிறது. அங்கே போய் ஒரு தடையாவது போய் சாமி கும்பிட்டாங்க. மகர நெடும் குலைக்காதர்னு பேர் தென் திருப்பேரையில் பெருமாளுக்கு பேர். அது போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக மகர ராசிக்காரங்களும் ஒரு அற்புதமான நற்பலன்களை நடக்கூடிய ஆண்டாக இந்த விசுவாவசு வருடம் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி ஒரு ராசிக்கு 2ல் போயிட்டாப்புல. இந்த புது வருஷம் பிறக்கும்போது 2ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறான், 5ஆம் அதிபதி புதன் இருக்கிறான், சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் இருக்கிறாப்புல. பாதகாதிபதியும் சுக்கிரன் தான் உங்களுக்கு. அஷ்டமாதிபதியும் அவர் தான், பாதகாதிபதியும் சுக்கிரன் தான் அவனுக்கு. அதில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே நம்ம 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி, அதனால் குழந்தைகள் விஷயத்தை கொஞ்சம் குழந்தைகளின் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. அதுவும் போக உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் 7ஆம் அதிபதியாக சூரியன் வேற உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கான். அதீத முயற்சி பண்ணுவீங்க. அரசு உத்தியோகத்தில் வந்து நமக்கு என்னடா ரொம்ப நாளாக வரலையே, ப்ரமோஷன் காத்துட்டு இருக்கோமே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் வர சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக நிறைய இருக்கிறது. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் அமையும் என்றால் அது மிகையாகாது. அதுபோல பாக்கியஸ்தானத்தில் வந்து 6ஆம் அதிபதியாக சந்திரன் உட்கார்ந்துருக்கிறான் பாருங்க. உடல்நிலையில் அக்கறை ரொம்ப தேவை.
அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. நீரிழிவு, சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு அதிகமாக இருக்குது. நீர் கோத்துரும், சில பேருக்கு காலில் வயிற்றுல எல்லாம் நீர் கோத்துரும். நீர் கோத்துனா அதிகமாக ஒரு மந்தத்தன்மை ஏற்படுத்தி விடும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் வழி இருக்கத்தான் செய்கிறது. அதெல்லாம் கொஞ்சம் கற்று அமைதியாக கடைப்பிடிக்கணும். நீங்கள் வந்து இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம குரு இது ஒரு பொருள் விளையத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருப்பான். இது வரைக்கும் வந்து பணம் வர்றது எங்கே வருது எங்கே போகுதுன்னு தெரியாமலாம் இருந்திருப்பீங்க. அவர் அந்த குரு வந்து மே மாதம் வந்து 5ஆம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியை அவர் பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். உங்கள் ராசியோட 9ஆம் இடத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை வந்து தீர்த்த யாத்திரைக்கெல்லாம் அனுப்பி வைக்கிங்க. அதுக்குண்டான வழிகள்லாம் கிடைக்கும். மே மாதத்துக்கு மேலே, மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து தீர்த்த யாத்திரை போகணும் ஆசைப்படுறாங்கப்பா, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, காசி யாத்திரை போகணும்னு ஆசையாக இருக்குப்பா, வயசாகுது என்ன ஆகுன்னு தெரியாதுப்பா, என் கண்ணு முடிவுக்கெல்லாம் நான் ஒரு தடவை காசியை போய் சிறா தரிசனம் பண்ணிட்டு வரணும், அனுப்பி வைங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த 30ஆம் தேதியோ மன்னிக்கணும், மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே குரு வந்து மிதுனத்துக்கு போனதுக்கு பிறகு உங்களுக்கு ராசிக்கும் 5ஆம் அதிபதி உங்கள் 5ஆம் இடத்தை கொண்டு 9ஆம் இடத்தை அவர் பார்க்குறார். 9ஆம் இடத்தை பார்ப்பார், லாபஸ்தானத்தை பார்ப்பார், உங்கள் ராசியும் பார்ப்பார். அதீத நற்பலன்கள் நடக்கும். புதிதாக இது தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி தொழில் காரகனாகிய சனி பகவான், உங்கள் ராசியாதிபதியாக சனி பகவான் குடும்பஸ்தானத்தை வந்து உட்காந்துருக்கார். அப்போ குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு தன்மை அதிகரிக்கும். அதற்காக நீங்கள் முழுமையாக முழுதோட பாடுபடுவீங்க. அதில் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதானே மனுஷனுக்கு வாழ்க்கையில் வேணும். எவ்வளோ காசு சம்பாதிச்சேன்டா, நிம்மதியாக வீட்டுக்கு வந்தம்மா, கையை கால் கழுவியம்மா, ஒரு அன்போட மனைவி பரிமாறுறா, அழகாக உட்காந்து சாப்பிட்டு நிம்மதியாக பெரியவங்கெல்லாம் அப்பா என்னப்பா உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அம்மா, சாப்பிட்டீங்களா, நீங்கள் நல்லா தூங்குங்கப்பா, ரெஸ்ட் எடுங்கன்னு கொஞ்ச நேரம் காத்தாட அவங்க கூட உட்காந்து பேசிட்டு இன்றைக்கி குடும்பத்தோட உறவாடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா போச்சு. இதெல்லாம் கும்பராசி சிம்மராசிலாம் ரொம்ப உணரணும் இந்த விஷயத்தை வந்து. ஏன்னா முன்னோர்கள் பாதிப்பு அவங்களுக்கு தான் அதிகம். ரெண்டு பேருக்குமே பாக்கியாதிபதியாக பாதகாதிபதியாக வருவான். தந்தை ஸ்தானாதிபதி தான் பாதகாதிபதியாக வருவான். அப்பா திட்டுறாரா, திட்டிட்டு போட்டு நம்மளை தானே திட்டாரு, நம்மளை நம்ம அப்பா திட்ட மாதிரி யார் திட்டுவா? பக்கத்து வீட்டுக்காரன் திட்டுறான், பக்கத்து வீட்டுக்காரன் திட்டுறான், அப்பா பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? ஏ அவன் என் பையன்டான் பாரு, ஆனால் நம்மளை திட்டுவார். இதுக்கெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு சிம்மராசிக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. பாக்கியாதிபதியாக பாதகாதிபதியாக வருவான். அப்போ இதுக்கு பாக்கியாதிபதி வந்து என்ன, கும்பராசிக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். பொருளாதார காரகன் சிறு பணம் சொல்லக்கூடிய சுக்கிரனை வந்து உட்காந்துருக்கான். எதிர்பட்டோம், கவலைப்பட வேண்டாம். எல்லாருமே தர்ம தவறாக மாற்றினா அதுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போதா குறைக்கு குருவோட சப்போர்ட் இருக்குது. இதை மீறி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு நன்மையாக நடந்து உங்கள் குடும்பத்தில் சுபீட்சம் பெற வேண்டும்னா டெய்லி குலதெய்வத்தோட பேரை 108 தடவை சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் பெருசாக ஓம் நமக அது இதெல்லாம் சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமே பண்ண வேண்டாம். முனீஸ்வரன் தான் குலதெய்வம். முனீஸ்வராய போற்றி, ஓ முனீஸ்வராய போற்றி, ஓ முனீஸ்வராய போற்றி, இதையே சொல்லுங்கள். ஒரு 108 தடவை தினமும் சொல்லுங்கள். காலையில் குளிச்சுட்டு நெத்தி வீதி வச்சுட்டு சாமி படத்துக்கு முன்னால் நின்று சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கும்பராசிக்கும் இது ஒரு சாதகமான காலகட்டமாகத்தான் இருக்கும். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசியில தான் 4 பேர் உட்காந்துருக்காங்க. ஜென்ம சனி, சுக்கிரன், புதன், ராகு. 7ஆம் இடத்துல கேது. பொதுவாகவே 7ஆம் இடத்துக்கு கேது இருந்தால் ஏதாவது பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் வரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்போ புதுசாக யாராவது கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்கள ராகு மீனராசிக்காரங்க என்ன செய்யணும்னா, அவங்க மனைவி வந்து ஒன்று காவல்துறையில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா நர்ஸ் வேலையாக இருக்கணும், இல்லைன்னா ஜெயிலில் வேலை பார்க்குற வேலை பார்க்குறவங்களா இருக்கணும், அப்புறம் வக்கீலாக இருக்கலாம். இதை மாதிரி தினமும் வெளியில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள் வேலை பார்க்கலாம் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் கண்டிப்பாக. வந்து அதில் வந்து இந்த இது இல்லை. இதை பாருங்க, நான் அனுபவத்தை நிறைய பார்த்தோம். நம்ம ஏழாம் இடத்தை கேது இருக்கு, என்ன செய்யா, கேது இருக்கிற பையனை தான், கேது இருக்கிற ஆளை தான் கட்டணுமா, அதெல்லாம் கவலையப்படாத. என்ன வேலை பார்க்குறாங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிளாக இருக்காங்க, கல்யாணம் பண்ணி அந்த பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் வெளியில் பிரச்சனை டெய்லி சந்திக்கிறாங்க, வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் நர்ஸாக இருக்கிறாங்க, கண்டிப்பாக. இந்த மாதிரி வந்து ஏழாம் இடத்தை கேது இருந்தால் இவன் தான் சேர்ந்தால ஏழாம் இடத்துல கேது இருக்கிற பெண்ணை தான் நான் தேடுவேன், ஏழாம் இடத்தை கேது இருக்கிற ஆணை தான் தேடுவேன்னு வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. நிறைய ஜோதிடர்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 7ல் ராகு கேது இருக்குது, உடனே ராகு கேது இருக்கிற பையனாக தான் பார்க்கணும் அவசியமே கிடையாது. அதனோட தசாபதி வரும்போது அதனோட பாதிப்பு வந்து தசாபதி முடிஞ்சால் அந்த பாதிப்பு கூட இருக்காது. கொஞ்சம் மக்கள் வந்து தெளியணும். ஜோதிட சித்த மக்களும் தெளியணும். ஜோதிடர்கள் சொன்னதெல்லாம் ஏற்றுட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பல ஜோதிடர்கள் வந்து அறகுறையாக கற்றுக்கிட்டு எங்கே இருந்தாவது பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க பெரிய ஜோதிடர்னு வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து பார்க்க வேணும், நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் ராசிலேயே ராகு இருக்காது இருக்கிறாப்புல, புதன் இருக்காம, சுக்கிரன் இருக்காம, எல்லாருமே அந்த 4 கிரகமும் ஒன்றுக்கு ஒன்று நட்பு கிரகங்கள் தான். இருக்கிற இடத்த ராகு என்றைக்காவது கெடுக்குமா? கெடுக்காது. அப்போ மீனராசிக்காரங்களுக்கு வந்து யாருக்காவது கேன்சர் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் அது வந்து கிளியர் ஆயிரும். நல்ல ஒரு சரியான மருத்துவர் அணுகுவீங்க, அது பியூரிஃபை ஆயிரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து பாம்பு, அந்த பாம்பு இருக்கக்கூடிய இடமே என்ன? புற்று.
புற்று தானே நம்ம கேன்சர்னு சொல்கிறோம், புற்றுநோயின்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில் கேன்சரை. அப்போ தான் இருக்கிறத சுத்தப்படுத்தும் இல்லையா? அந்த மீனராசிக்காரங்களுக்கு யாருக்காவது கேன்சர் இருந்தால் இருந்துச்சுன்னு அப்படின்னு சொன்னால் அவங்க சரியான அணுகுமுறையில் போனாங்கன்னா இது 1.5 வருஷமாக அவங்களுக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த மே மாதம் அதுவும் பேச்சே வந்துடும், மீனராசிக்காரங்க கும்பராசிக்கு வந்துடும். இப்போ ராகு எங்கே இருக்கானோ அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து கேன்சர் இருந்துச்சுன்னா சரியான மருத்துவரை அணுகினால் அவர்கள் அதை கிளியர் செய்து கொள்ள முடியும். நல்லா சுத்தமாயிரும், புற்றுநோய் வந்து நீங்கிடும். அந்த மாதிரி தன்மைகள்லாம் நிறையவே இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன, குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு அர்த்தாசிரம குருவாக போவார். பணத்தை பயன்படுத்தும் போது, கையாளும் போது எச்சரிக்கை உணர்வோடு பணத்தை கையாளுங்கள். இல்லாட்டினா பணத்தை எங்கேயா மறந்துடுவீங்க, தொலைச்சிருவீங்க. கடையில் 500 ரூபா கொடுப்பீங்க, அவன் 80 ரூபாய் பில்லு சொல்லியிருப்பான், நீங்கள் 500 நோட்டத்தை கொடுப்பீங்க. அவன் முதல்ல 20 ரூபா எடுத்து கொடுத்து மிச்சம் 400 ரூபா எடுத்து இங்கே திரும்புவான். நீங்கள் பாட்டு நம்ம 100 ரூபா தான் கொடுத்தோம்னு நினச்சி போய்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் பொருள் இழப்புகள் இருக்கும், பொருள் களவு போகிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அர்த்தாசிரம ராகுங்கிறது அர்த்தாசிரம குரு அப்படிங்கிறதுனால சொல்லணும். பொருளாதாரக்காரன் எல்லாம் குரு. அதனால மீனராசிக்கார் முதல்ல கடல் கடந்து பயணம் செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது. தாராளமாக நீங்கள் போய்க்கலாம். வந்து ராசிக்கு 8ல் சந்திரன் இருக்கான். மனத்தடுமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மனத்தடுமாற்றங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த மனத்தடுமாற்றங்கள்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் சரியான துணையை ஒருத்தரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, நம்ம ஏற்கனவே ரிஷபராசிக்கு சொன்னோம், ஒரு துணையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய சொற்களை ஒரு ஐடியா, ஜஸ்ட் ஒரு கன்சல்டிங் கேட்டு, எப்பா இதை செய்யலான் இருக்கேன், சரி வருமா? அவர் டப்புன்னு சரின்ட்டான்னா பரவாயில்ல, இல்லைப்பா யோசிக்கணும்னா கைவிட்டுருங்க அதை. ஆனால் பார்த்துக்கலாம் செய்யாதீங்க வந்து. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் உட்காந்துருக்கான். லக்ன சந்திர சஷ்டாஷ்டகம் உங்கள் ராசிக்கும் சந்திரன் இருக்கிற வீட்டுக்கும் சஷ்டாஷ்டக தோஷத்தை இருக்கிறதுனால ஒரு தடுமாற்றங்கள், மன தடுமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மன தடுமாற்றங்கள் இடம் இல்லாமல் இடம் கொடுக்காம நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, பாத யாத்திரை போகக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பரோபகாரம் பண்ணுங்க. ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்குறது, சாம்பார் சாதம், தயிர் சாதம் வந்து வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே யாராக இருந்தால் உங்களால் எதெல்லாம் முடிஞ்ச அளவு செய்யுங்க. எதையுமே கஷ்டப்பட்டு கடன் வாங்கி செய்யணும்னு அவசியமே கிடையாது. கடன் வாங்கி செய்யக்கூடிய எந்த விஷயத்தையுமே நல்ல விஷயங்களாக இருக்காது. அதனால் பாத யாத்திரை போக பக்தர்களுக்கு உங்களாலான பொருளுதவி செய்து நீங்கள் அவருடைய ஆசியை பெறுங்கள். நிச்சயமாக மீனராசிக்கும் ஒரு ரொம்பவும் ஓஹோன்னு இல்லாட்டாலும் நார்மலான வருடமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். வணக்கம்.